perumalmurugan சிறுகதைகள். அது வாசிப்பது சந்தீப். அது விடுவதாயில்லை. தவித்துப் புரண்டான். இடுப்பைத் தாண்டி ஊர்ந்து கிச்சு பெருத்தியது. கூச்சத்தில் நெளிந்தான். கழுத்துக்கு வந்து வாயில் உட்கார்ந்து மீசையை பிடித்திழுத்தது. கை தானாக மீசையைச் சொரிந்து கொண்டது. மயிருக்குள் புகுந்து புகுந்து ஓடியது. தலையை உலுப்பி வரக்வரக்கென்று நகங்களால் இழுத்தான். உடம்பைக் குறுக்கி முறுக்கி கால்களுக்குள் கைகளைக் குவித்துக் கொண்டு ஓஞ்சரித்துப் படுத்தான். உள்ளங்காலை ஜில்லிப்பாய்த் தொட்டது. லுங்கிக்குள் நுழைந்து இரண்டு கால்களிலும் விறுவிறென்று ஏறியது. தொடைகளில் துள்ளிக் குதித்து விளையாடியது. மொச மொசவென்று மயிர்களுக்குள் புகுந்தது. மல்லாந்து கைகளை நெட்டி முறித்தான். ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடம்பெங்கும் தண்ணீராய்க் கொட்டியது. நசநசப்பில் நீந்தினான். தூக்கம் முழுக்கவும் போய்விட்டது. அசதியோடு எழுந்து நின்று லுங்கியை உதறினான். கட்டிக்கொண்டான். கொட்டாவி விட்டுக் கொண்டு உட்கார்ந்தான். பக்கத்தில் அவள் மூச்சு சீராய் வந்தது. முந்தானேச சேலையை தனக்கும் போர்த்தி குழந்தைக்கும் போர்த்திச் செட்டாகப் படுத்திருந்தாள். குழந்தை அடிவயிற்றுக்குள் புகுந்து காணாமல் போயிருந்தது. நெடுநேரம் பஸ்ஸில் உட்கார்ந்து வந்த அலுப்பு அவள் முகத்தில் இன்னும் கலையாமல் இருந்தது. நிலவின் மங்கிய வெளிச்சத்தில் அதை பார்த்து பெருமூச்சு விட்டான். இத்தனை கஷ்டத்தோடு அந்த கல்யாணத்திற்கு வந்திருக்க வேண்டுமா என்று கூட தோன்றியது. காற்று மெல்லச் சட்டைக்குள் நுழைந்து தழுவி வருடியது. எழுந்து மொட்டை மாடி சுவர் பக்கம் போய் நின்றான். நல்ல வேளையாக பாக்கெட்டில் சிகரெட் இருந்தது. தீப்பெட்டி உரசும் சத்தம் கூட ரொம்ப தெளிவாய்க் கேட்டது. ஆழ உறிஞ்சியபடி கைப்பிடிச் சுவர் மேல் ஏறி உட்கார்ந்தான். மாயமாய் மறைந்து போன எல்லாம் திடீரென்று கொஞ்சம் கொஞ்சமாய் கண்ணுக்குள் தெளிவாவது போலிருந்தது. மொட்டை மாடி முழுக்கவும சதைப்பிண்டங்கள். இரண்டு இரண்டாய், மூன்று மூன்றாய், குடும்பம் குடும்பமாய் நீட்டி நெளிந்து குறுகி மல்லாந்து பிணக்குவியலாய்த் தோன்றியது. லேசாக அண்ணாந்தான். நிலவு மேகக்கருக்களில் மறைந்து மறைந்து வெளியேறிக் கொண்டிருந்தது. எங்காவது ஒன்றிரண்டு விண்மீன்கள். காற்று நல்ல நண்பனாய்த் தழுவியது. வேர்வை எரிச்சல் துளித்துளியாய் அடங்கியது. சிகரெட் உள்ளிறங்கி தெம்பை கொடுத்தது. எல்லாவற்றையும் மெதுவாக நினைவுக்குக் கொண்டு வந்தான். இத்தனை நாள் இல்லாமல் என்ன இது அவஸ்தை? குறுகுறுப்பாய் அது எப்படியெல்லாம் நெளிந்தது. அருவருப்பில் உடல் சிலிர்த்தது.
விரலைச் சுட்ட சிகரெட் துண்டை நெட்டுக்குத்தாய் கீழே எறிந்தான். அத்தனை உருவங்களையும் மீறி மாடியில் நிறைய இடம் காலியாயிருந்தது. கொஞ்சம் நேரம் நடந்தான். கொட்டாவி கொட்டாவியாக வந்தது. தூக்க அசதி உடம்பில் தொற்றியிருந்த போதும் தூக்கம் வராது என்றே தோன்றியது. மணி என்ன இருக்கும் என்றும் தெரியவில்லை. ஆனால் படுத்து அதிக நேரம் ஆகிவிடவில்லை. இந்த அகாலத்தில் எங்காவது டீக்கடை திறந்திருக்குமா? கொஞ்ச தூரம் நடந்துவிட்டு வந்தால் ஆசுவாசம் கிடைக்கும். படுத்திருந்த இடத்துக்கு வந்தான். சுருண்டு கிடந்த துண்டை நன்றாக விரித்து வைத்தான். அவள் அப்படியே படுத்திருந்தாள். சேலை மட்டும் முழங்காலுக்குப் பக்கமாய் ஏறியிருந்தது. இழுத்து சரிப்படுத்தினான். கீழே விரித்திருந்த துண்டை எடுத்து அவள் கால்மேல் நன்றாகப் போர்த்தினான். மீண்டும் ஒருமுறை பார்த்துவிட்டு மெல்ல நடந்தான். கீழே தடபுடலாய் வேலை நடந்து கொண்டிருந்தது. காலை சமையல். யாரோ அதிகாரம் பண்ணும் குரல் கேட்டது. சமையல் மேற்பார்வை வேலையை எடுத்துக்கொள்ளச் சொல்லி மாப்பிள்ளையின் தம்பி இவனைத்தான் வேண்டினான். பஸ்ஸில் வந்த அசதியை காரணம் காட்டி ஒரு வழியாய் தப்பித்துக் கொண்டான். இல்லையென்றால் இந்த அண்டா குண்டா சத்தங்களுக்கு இணையாக வரட்வர்ட்டென்று இந்நேரம் கத்திக் கொண்டிருக்க வேண்டும். வீதியில் விளக்கு வெளிச்சம் மட்டும் தனித்துக் கிடந்தது. தாக்கம் சுத்தமாய்ப் போய்விட்டது. இப்படியே ரொம்ப தூரம் போக முடியாது. ஒரு டீக்கடையாவது சீக்கிரம் தென்பட்டுவிட வேண்டும். எதற்கு வந்தது இந்த அகால விழிப்பு? உடம்பில் இன்னும் சோர்வு குவிந்து கிடந்தது. தூங்கியிருந்தால் நாளைக்கு நன்றாக இருக்கும். கல்யாணத்தின் போது சோகமாய் நிற்க வேண்டியதில்லை. ஒரு நீண்ட தெருவை கடந்ததும் டீக்கடை எதுவும் தென்படவே இல்லை. அவ்வளவு பெரிய நகரமல்ல இது. காலையில் ஐந்து மணிக்குத் திறந்தாலே அதிகம். இங்கே பக்கத்தில் எங்கோதான் லாட்ஜ் போட்டிருக்கிறார்கள். சீட்டு இந்நேரம் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கும். ஒரு கை போடவில்லை என்றாலும் அந்த பரபரப்பிலும் உற்சாகத்திலும் கலந்து கொள்ளலாம். கொஞ்சம் இலேசாக இருக்கும். ஒரு வினாடி நின்று யோசித்தான். திரும்பவும் வேர்த்துப் போகிற மாதிரி இருந்தது. தூக்கம் கண்களைச் சொப்பியது. மண்டபத்தை நோக்கியே நடந்தான். பன்றிகள் தூக்கத்திலும் உலும்பி உருமின. பெருக்கான்கள் சத்தம் போடாத கூட்ஸ் வண்டிகளைப் போல சிதறி ஓடின.
இன்னொரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தான். வேர்வை ஓரளவு குறைந்திருந்தது. கால்கள் வேகம் காட்டின. நடக்க நடக்க தெரு நீண்டு கொண்டே போனது. யோசித்தபடி ரொம்ப தூரம் போய்விட்டதற்காக தன்னையே கடிந்து கொண்டான். சிகரெட்டையும் கூட நிதானித்து புகைக்க முடியவில்லை. கடமை போல ஊதி எறிந்தான். மண்டப வெளிச்சம் தெரியத் தொடங்கியதும் பரபரப்பு கூடியது. படியேறிப் போனான். முந்தைய அமைதி கொஞ்சமும் கலையவில்லை. வேனலுக்கு இதமாய்க் காற்று எல்லோரையும் ஆழ்த்தியது. தன்னை நிதானித்துக் கொள்பவன் போல காற்றை இழுத்து ஆசுவாசம் கொண்டான். உருவங்களைத் தாண்டி இடத்திற்கு வந்தான். குழந்தை தனியாகக் கிடந்தது. அவள் மல்லாந்திருந்தாள். கால்மேல் போட்டிருந்த துண்டைக் காணோம். சேலை காலுக்கு மேலேறிக் கிடந்தது. மேல் பக்கம் முந்தானையையே காணவில்லை. அலங்கோலமாகக் கிடந்தாள். தலை உயர்த்திச் சுற்றிலும் பார்த்தான். கொஞ்ச தூரத்தில் நாலைந்து போர் தள்ளி படுத்துக் கொண்டிருந்த ஒருவன் தலையை உயர்த்தி இவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். பற்களைக் கடித்தபடியே சேலையை இழுத்து சரியாய்ப் போட முயன்றான். முடியவில்லை. எங்கெங்கோ சிக்கி இழுப்புக்கு வர மறுத்தது. சற்றே திரும்பினான். அவன் இன்னும் இங்கேதான் பார்த்துக் கொண்டிருந்தான். முண்ட ஊட்டுலதான் இப்படி தொறந்து போட்டுக்கிட்டு தூங்குவா இங்கையுமா? மனசுல பயமில்ல சு. முணுமுணுத்துக் கொண்டே இழுத்தான். வரவில்லை. என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. கன்னத்தில் லேசாகத் தட்டினான். இதா இதா என்றான். அவள் ம் என்று நெட்டி முறித்தாள். மீண்டும் பழையபடியே ஆனாள். எரிச்சல் கனன்றது. தொடையில் விரல் பதித்து நிமிண்டி ஒரு சுழற்றுச் சுழற்றிக் கிள்ளினான். வலியில் முகம் கோணியது. ஸ் என்று சுளித்து விழித்துப் பார்த்தாள். சட்டென்று கண்களை மூடிக்கொண்டாள். கை தன்னிச்சையாய் சேலையை சரி செய்து கொண்டது. துண்டு அவன் மேல் எகிறி விழுந்தது. குழந்தை மார்புக்கு வந்திருந்தது. ஒஞ்சரித்து படுத்த தூக்கத்தில் ஆழ்ந்து போனாள். வியர்வை வழிய பெருமூச்சு விட்டுக் கொண்டான். எழுந்து கைப்பிடிச் சுவரை பிடித்துக் கொண்டு கொஞ்ச நேரம் நின்றான். பின் துண்டில் உடலைப் பரத்திப் படுத்தான். ஏதோ தோன்ற தலையை உயர்த்திப் பார்த்தான். இவளையே பார்த்துக் கொண்டிருந்தவன் இப்போது திரும்பிப் படுத்துக் கொண்டது போலத் தெரிந்தது. கண்கள் மூடின. தூங்க முயன்றான். உள்ளங்காலை ஜில்லிப்பாய்த் தொட்டது. குதிரைவீரன் பயணம், அக்டோபர் நவம்பர் பத்தொன்பது தொன்னூற்று நான்கு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.